Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆட்டு நுரையீரல் சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆட்டு நுரையீரல் சூப் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து அம்மியில் தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று பொடியாக நறுக்குனதை போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கழுவி வச்ச நுரையீரலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நுரையீரல் நல்லா வதங்கிருச்சு. மிளகு, சீரகம், மல்லி உணுக்குன பொடியை போட்டு கிண்டிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி சூப்புக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தண்ணியை சூப்புக்கு ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு. ஆட்டு நுரையீரல் ஆஸ்துமா பிரச்சனைக்கு நல்ல மருந்து. சளி இருமல் குணமாகும். கொதி வந்துருச்சு, குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு, அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். பொடியாக நறுக்குன மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். சுவையான நுரையீரல் சூப் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.